எல்லாம் வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை. இந்த தொடரிலே கோட்புலி நாயனாருடைய வரலாற்றை கூற இருக்கின்றேன். கோட்புலி நாயனார் மறவர் குலத்திலே பிறந்தவர். சோழ நாட்டிலே அவதாரம் செய்தார். திருநாட்டியத்தான்குடி இவர் பிறந்த ஊர். இவர் என்ன செய்தார்னா, மறவர் குலத்தில் பிறந்து சோழர்களுக்கு சேனை தலைவராக படைத்தலைவராக இருந்தார். சிறந்த படைத்தலைவர். வேற்றரசர்களையெல்லாம் வென்று அவர்களிடமிருந்து கொண்டு வருகின்ற திரைப்பொருள் இருக்கின்றதே, அதை வைத்து கொண்டு சிவபெருமானுக்கு தொண்டு செய்து வந்தார். எப்படிப்பட்ட தொண்டு தெரியுமா? சிவாலயத்தில் 6 கால பூஜைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நைவேத்தியம் திருவமுது, திருவமுது படைக்கிறது. திருவமுது படைக்கின்ற அந்த செயல் இருக்கின்றது, அதற்கு இவர் எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். எப்படி செய்கிறது? 6 கால பூஜைக்கு சில பேர் இப்போவும் நடைமுறையில் உள்ளது தான் சொல்கிறேன், என்ன செய்வாங்கன்னா, ஒரு கால பூஜைக்கு உள்ள அந்த நைவேத்தியத்தை நான் எடுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. அவங்க கட்டளையாக நான் செய்கிறேன் அப்படிம்பாங்க. அது மாதிரி இவர் கட்டளை போட்டு அதை செய்தார். அதை உறுதிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவார்னா, நெற்களஞ்சியத்தில் நிறைய நெல்லை குவிச்சு வச்சிருவார். எப்படிப்பட்ட நிலையிலும் தொடர்ந்து நைவேத்தியம் நடக்க வேண்டும், திருவமுது சிவபெருமானுக்கு படைக்கப்பட வேண்டும். அதுதான் இவருடைய குறிக்கோள். எந்த காலத்திலையும் அந்த செயல்பாடானது தடைபடக்கூடாது. திருவமுது படைத்தல், சிவபெருமானுக்கு படைத்தல் என்பது தடைபடவே கூடாது, தொடர்ந்து நடைபெற வேண்டும். அது உறுதி செய்யப்பட வேண்டும். அதுக்கு என்ன பண்ணார்? பெரிய நெற்களஞ்சியம் நெல்லை குவித்து வைத்து விடுவார். அதற்கு பிறகு அது தடைபடாதல்லவா, அதனால் அதை செய்தார்.
போருக்கு போகின்றார். போர் நடக்கப் போகின்றது. சோழ அரசர் இவரை அழைத்திருக்கின்றார். போருக்கு போகின்றார். போருக்கு போவதற்கு முன்னால தன்னுடைய உறவினர்களை எல்லாம் கூப்பிட்டார். எல்லாரும் வாங்க, இங்க நான் சொல்றத கேளுங்க. சிவபெருமானுக்கு நைவேத்தியம் பண்ற திருவமுது படைத்தல் என்கின்ற தொண்டினை நான் தொடர்ந்து செய்து வருகின்றேன். அதற்கு உறுதிப்பாடாக என்ன செய்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னால், இந்த நெற்களஞ்சியத்தில் நெல் மணிகளை வைத்திருக்கின்றேன், போதுமான அளவு வைத்திருக்கின்றேன். அதை எந்த நிலையிலும் யாரும் எடுக்கக்கூடாது. சிவன் சொத்து குலநாசம் ஒரு பழமொழி இன்றும் கிராமப்புறங்களிலே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். யாரும் அந்த நெல்மணிகளை தொடக்கூடாது. எப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டாலும் நெற்களஞ்சியத்தில் இருக்கின்ற நெல்மணி இருக்கின்றதே, அது சிவனுடைய சொத்து. சிவனுடைய திருவமுதுக்காக நான் ஏற்படுத்தி இருக்கின்ற கட்டளை. ஒருத்தனும் அதில் கையை வைக்கக்கூடாது. என்ன துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். யாராவது மீறினீர்கள் என்று சொன்னால், நான் இப்போ சொல்ற இந்த கட்டளையை யாராவது மீறினீர்கள் என்று சொன்னால் அவர்களை எல்லாம் வெட்டி குவித்து விடுவேன் என்று கூறிவிடுகின்றார். இன்னொன்னு சொல்றார், உங்களை தனியாக விட்டுட்டு போகலனா, தவிக்க விட்டு போகவில்லை. உங்களுக்கு என்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ அவ்வளவு ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு தான் போருக்கு போகின்றேன். ஏனென்றால் இந்த போரானது எத்தனை காலம் நீடிக்கும், எப்பொழுது நான் வருவேன் என்பதெல்லாம் தெரியாது. வருகின்ற வரையிலே சிவனுக்கு நடக்க வேண்டிய பூஜை முறைகள் ஒழுங்காக நடக்க வேண்டும். உங்களுக்கு எல்லா வசதிகளும் செய்துவிட்டு தான் போகிறேன், அதையும் சொல்லிடுறார். சொல்லிட்டு போருக்கு போயிட்டார். என்ன நடக்கிறது என்று சொன்னால், உறவினர்கள் எல்லாரும் இருக்காங்க. யாரார்? தந்தையார், தாயார், மனைவியார், குழந்தை, இவருடைய உறவினர்கள் எல்லாரும் இருக்கின்றார்கள். இவர் அரசாங்கத்தில் வேலை செய்கிறார், அரசன்கிட்ட பணியாளராக இருக்கார், பெரிய பொறுப்பில் இருக்கிறார். அதனால பெரிய பணக்காரராகவும் இருக்கின்றார். எல்லாரும் இங்கே தான் இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அவர் ஏற்பாடு செய்து வைத்த பொருள்கள் எல்லாம் தீர்ந்து விடுகின்றது. அந்த நேரம் பார்த்து பஞ்சம் வந்து விடுகின்றது. பஞ்சத்திலே இவர்களுக்கு பிழைக்க வழியே தெரியல, மீண்டு வர முடியல. ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கின்றார்கள். என்ன பேசிக்கொள்கின்றார்கள் என்று சொன்னால், நெற்களஞ்சியத்திலே இருக்கின்ற நெல்லை எடுத்து நாம் இப்பொழுது பயன்படுத்திக் கொள்வோம், பிறகு கொடுத்து விடலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. நெற்களஞ்சியத்தில் நெல் இருக்கு, சிவபெருமான் வழிபாட்டுக்கு போதுமான அளவு இருக்கின்றது. ஆகையினால அதை எடுத்து நாம் பயன்படுத்தி கொண்டு பின்னாலே கொடுத்து விடுவோம் என்று அவர்கள் பேசிக்கொள்கின்றார்கள். அது மாதிரி செய்து விடுகிறார்கள். அந்த நெல்லை எடுக்கிறாங்க, பஞ்சத்தை தீர்ப்பதற்காக அதை பயன்படுத்தி கொள்கின்றார்கள். போருக்கு போன கோட்புலி நாயனார் இருக்கின்றாரே, அவர் திரும்பி வருகின்றார். வந்த உடனே உறவினர்களை எல்லாம் கூப்பிடுகின்றார், எல்லாம் இங்க வாங்க, போரிலே வெற்றி பெற்று நான் வந்து விட்டேன், ஏராளமான பொருள்களை நான் கொண்டு வந்திருக்கின்றேன், அந்த பொருள்களை எல்லாம் துய்ப்பதற்கெல்லாம் நீங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றார். எல்லாரும் வருகிறார்கள். வந்த உடனே பரிசு பொருள்களை அவர்களுக்கு கொடுக்கின்றார். இவரை முதல்லயே சொன்ன ரொம்ப முரட்டுத்தனமான வழிபாட்டு முறையை கொண்டவர், மரக்கருணையாளர். மரக்கருணை வேண்டும் என்று பாடுவார்கள், மரக்கருணையாளர். நடைமுறைக்கு எதிர்மறையாக நடக்கக்கூடிய சிந்தனை உள்ளவர். நடைமுறையில எதிர்மறையாக இருக்கக்கூடிய சிந்தனை உள்ளவர், முரட்டு பிடிவார். கூப்பிட்டார், உறவினர்கள் வந்தார்கள், எல்லாருக்கும் கொடுத்தார். கொடுத்து விட்டு என்ன நடந்தது? நெற்களஞ்சியத்தில் இருக்கின்ற நெல்லை எல்லாம் இவர்கள் எடுத்தார்கள். பழி வந்துட்டு உடனே இவர் சொன்னார் அல்லவா, சிவபெருமானுடைய சொத்திலே யார் கை வைத்தார்களோ அவர்களையெல்லாம் கொன்று விடுவேன் என்று சொன்னார் அல்லவா? தன்னுடைய வாளை எடுத்தார். எதிரிகளை எவ்வாறு வெட்டி வீழ்த்தினாரோ அது மாதிரியாக தந்தை, தாய், மனைவி, குழந்தை, உறவினர்கள் அத்தனை பேரையும் வெட்டி வீழ்த்தி விட்டார். என்ன செய்வேன் என்று சொல்லிவிட்டு செய்தாரோ சொன்னாரோ அதே மாதிரியாக எல்லோரையும் வெட்டி வீழ்த்தி விட்டார். கடைசியில பாட்டன் ஒருவன் தான் உயிர் போகின்ற நிலையில இருந்தான். அவன் சொன்னா, எல்லாரையும் வெட்டிட்ட பச்சிலம் குழந்தை, இந்த குழந்தையானது உன்னுடைய பெயர் சொல்வதற்காக இருக்க வேண்டும். இந்த குழந்தை சிவனுக்காக நீ ஏற்பாடு செய்து வைத்திருந்த நெல்லிலே இருந்து உணவை சாப்பிடவில்லை, ஒரு உருண்டை கூட சாப்பிடல, இதனால் விட்டுடு என்று அந்த பாட்டன் கூறினான். அப்ப என்ன சொன்னார் தெரியுமா இவர்? உண்மைதான், அதில் இருந்து ஒரு பருக்கையை கூட இந்த குழந்தைக்கு ஊட்டவில்லை, உண்ணவில்லை. இருந்தாலும் இந்த குழந்தை தன்னுடைய தாயின் மடியில இருந்து பால் குடித்ததல்லவா? பாலுக்கு அவள் சிவனுடைய நெல்லை எடுத்துதானே சாப்பிட்டாள். ஆகையினால இதையும் விடமாட்டேன் என்று சொல்லி வெட்டி வீழ்த்து விட்டார். ஒரு கொடுமையான செயலை அங்கே நிகழ்த்தி விட்டார். சிவபெருமான் இவருடைய நடைமுறைக்கு ஒவ்வாத செயலையும் செய்த அந்த நிலையை பார்த்துவிட்டு இவருக்கு அருள் புரிந்து கைலையங்கிரியிலே என்றும் இருக்கக்கூடிய ஒரு வரத்தை இவருக்கு கொடுத்தார் என்ற செய்தியோடு கோட்புலி நாயனாருடைய வரலாற்றை முடித்துக் கொள்கின்றேன்.